LIC முதலீடு மற்றும் காப்பீடு தொடர்பான அனைத்து சந்தேகம் மற்றும் விவரங்களுக்கு 8973775326 எண்ணை அணுகவும். நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்து விதமான அத்தியாவசிய தேவைகளும் பூர்த்தியடைய வேண்டும் என்பதற்காகத்தான் பல விதங்களில் முயற்சிகளை நாம் மேற்கொள்கிறோம். இருப்பினும் அந்த முயற்சிகள் பலருக்கும் வெற்றி அடையாமல் ஏதாவது ஒரு பற்றாக்குறையால் பாதிக்கப்பட்டு கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். இந்த பாதிப்புகள் நீங்க வேண்டும் என்றால் நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விதமான சுகபோகங்களையும் நாம் பெற வேண்டும். அப்படிப்பட்ட சுகபோகங்களை வாரி வழங்கக்கூடிய கிரகமாக சுக்கிர பகவானும் அவருக்கு அதிதேவதையான மகாலட்சுமியும் திகழ்கிறார்கள். இவர்கள் இருவரின் அருளையும் பரிபூரணமாக பெறுவதற்கு ஆவணி அமாவாசை நாளில் ஏற்ற வேண்டிய ஒரு தீபத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கிர பகவான் நல்ல நிலையில் இருக்கிறார் என்றால் அவர் சுகபோகமான வாழ்க்கையை வாழ்வார் என்று பொருள்படும். அன்றாடம் அவருக்கு தேவையான அனைத்தும் கிடைத்துவிடும். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானின் அதிதேவதையாக திகழக்கூடியவள் தான் மகாலட்சுமி தாயார். மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்வதற்கு உரிய கிழமையாக வெள்ளிக்கிழமை திகழ்வது போல அமாவாசையும் உரிய திதியாக திகழ்கிறது. அமாவாசை நாளில் யார் ஒருவர் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு மகாலட்சுமியின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அந்த வகையில் ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து அமாவாசை திதியும் வருகிறது. அதனால் இன்றைய நாளில் மறவாமல் நாம் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்ய வேண்டும். பொதுவாகவே மகாலட்சுமி தாயாரை வெள்ளிக்கிழமை வழிபாடு செய்வதற்கு உரிய நேரமாக சுக்கிரஹோரை திகழ்கிறது. காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள் சுக்கிரஹோரை வரும் என்றாலும் அந்த நேரத்தில் அமாவாசை திதி இருக்காது. மதியம் 1 மணியிலிருந்து 2 மணிக்குள் சுக்கிரஹோரை வரும் என்றாலும் அந்த நேரத்தில் தான் அமாவாசை திதி தொடங்குகிறது என்பதால் அந்த நேரத்தில் முன்னோர் வழிபாட்டை செய்வது தான் உகந்தது. அதனால் இரவு 8 மணியிலிருந்து 9 மணிக்குள் வரக்கூடிய சுக்கிரஹோரையில் தான் நாம் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்ய வேண்டும். மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்வதற்கு பலவிதமான வழிமுறைகள் இருந்தாலும் மிகவும் எளிமையான ஒரு தீப வழிபாட்டு முறை இருக்கிறது. இதற்கு மகாலட்சுமி தாயாரின் படத்திற்கு முன்பாக ஒரு சிறிய தட்டை வைத்துக் கொள்ளுங்கள். அதில் ஒரு கைப்பிடி அளவு வெள்ளை மொச்சையை போட்டு பரப்பிக்கொள்ள வேண்டும். அந்த வெள்ளை மொச்சைக்கு மேல் ஒரு அகல் விளக்கை வைத்து அதில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். இயன்றவர்கள் தாமரை தண்டு திரியை கூட போட்டுக்கொள்ளலாம். பிறகு 2 வெட்டிவேரை எடுத்து சிறு சிறு துண்டுகளாக அந்த எண்ணெய்க்குள் போட்டு நாம் தீபத்தை ஏற்ற வேண்டும். இந்த தீபத்தை ஏற்றி வைத்த பிறகு மகாலட்சுமி தாயாரின் அஷ்டகத்தை பாராயணம் செய்ய வேண்டும். இயன்றவர்கள் வாசனை மிகுந்த மலர்களால் மகாலட்சுமி தாயாரை அர்ச்சனை செய்யலாம். இப்படி இரவு நேரத்தில் வரக்கூடிய சுக்கிரஹோரையில் சுக்கிரனுக்குரிய தானியத்தின் மீது விளக்கேற்றி வைத்து மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யும் பொழுது மகாலட்சுமி மற்றும் சுக்கிரனின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். மறுநாள் தட்டில் வைத்திருந்த மொச்சையை பறவைகளுக்கு தானமாக போட்டுவிட வேண்டும். மகாலட்சுமி மற்றும் சுக்கிர பகவானை அவர்களுக்குரிய சிறப்பான நாளில் எளிமையான முறையில் இப்படி முழு மனதோடு வழிபாடு செய்ய அவர்களின் அருளை பரிபூரணமாக பெறலாம். வாழ்க்கையில் அனைத்து விதமான செல்வங்களையும் பெற்று சிறப்பாக வாழலாம். நல்லதே நடக்கும்.
உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.